எங்கம்மா ரெடி ஆகிட்டு இப்படி நிற்கிறீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு நான் கேட்க மாட்டேன், அவங்களே கேட்பாங்க.
நாங்களா உங்களுக்கு வந்து பல வருஷமாக காட்ட வேண்டியது. ஆனால் நாங்கள் வேறு சேனலில் அந்த வீடியோ வீடெல்லாம் போட்டிருக்கோம்.
ஆ ஆமாம்
ஃபஸ்ட்டு ஒரு பழைய சேனல் ஒன்று ஆரம்பிச்சு அதில் போட்டிருக்கோம். ஆனால் இப்போ Malar Amma Samayal வந்து யாருக்குமே தெரியாது.
ஆமாம் ஆமாம்
ஃபஸ்ட்டு என்னுடைய சமையலெல்லாம் வந்து அங்கே தான் எடுத்ததே.
ஆரம்பிச்சது
ஆமாம்.
நாங்கள் வந்து யூடியூப் ஆரம்பிச்சது, யூடியூப்னு ஆரம்பிச்சதே நாங்கள் அந்த பழைய வீட்டில் தான்.
முத முதல்ல ஒரு சேனல் ஆரம்பிச்சதே அங்கே, அந்த வீட்டில், அந்த ஊரில்.
அதுவும் வந்து தக்காளி சாதம் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செஞ்சு ஒரு கோடி பேர் பார்த்தது அந்த ஒரு குட்டியான சின்ன வீட்டில் தான்.
இன்னமும் இருக்குது அந்த வீடியோ Malar Amma Samayalல.
ஆமாம், Malar Amma Samayal இருக்குது. நீங்கள் வந்து வாய்ஸ் மெசேஜ் கூட கொடுத்து பாருங்கள், தக்காளி சாதம் செய்வது எப்படின்னு சொல்லிட்டு. நம்முடைய சாப்பாடு தான் ஃபஸ்ட்டு வரும். ஒரு கோடி தாண்டிட்டோம் நம்ம தக்காளி சாப்பாடு.
அந்த அந்த வீடியோ
உங்களுடைய சப்போர்ட்ல.
ஆமாம், உங்கள் சப்போர்ட்டில்.
அந்த வீடியோ அங்கே.
ஆனால் அந்த ஒரு அழகான சின்ன வீட்டில் தான் நாங்கள் வந்து அந்த சேனலே ஆரம்பித்தோம், யூடியூப் ஆரம்பித்தோம். அது வந்து நாங்கள் கோயம்புத்தூருக்கு வந்து பையன் இங்கே வந்து வேலை செஞ்சான், பொண்ணு வந்து இங்கே படிச்சுது. அதனால் வந்து இவங்க நெட்டு வசதியில் வீடியோ போகிறதுக்குன்றதால இங்கே வீடு பார்த்துக்கிட்டாங்க. நாங்கள் அப்பப்போ போயிட்டு போயிட்டு வந்துன்னு இருந்தோம். இப்போ வந்து எங்களுக்கு ஒரு ஆசை, இன்னும் நம்ம வந்துட்டு ரொம்ப அதிகமாக அங்கே இருக்கிறதே இல்லை. ஒரு நாலு நாள் மூணு நாள் இருப்போம், ஃபுல்லாக இங்கே தானே இருக்கிறோம். அந்த ஊர் விட்டு வரத்துக்கு எங்களுக்கு மனசு இல்லை. அங்கே
அதே மாதிரி வீடியோவும் அங்கே வந்து எடுத்ததும் இல்லை.
ம்
சரி இங்கேயும் அங்கேயும் போயிட்டு இங்கேயே ஸ்டாக் எடுத்து கொடுத்துட்டு போயிடுவீங்க, அங்கே போயிட்டு சும்மா பிக்னிக் மாதிரி போயிட்டு வரது.
ஆமாம், சும்மா நாங்கள் ஏதோ செஞ்சு சாப்பிட்டு வந்துடுவோம். யாருக்குமே அந்த காமிச்சதில்லை. அந்த சின்ன வீட்டிலேருந்து நாங்கள் வந்து பக்கத்துலேயே கொஞ்சம் வீடு மாறிட்டோம். எதிர்க்கவே அவங்களதே தான் வீடு.
ம்
கொஞ்சம் வ வசதியாக வேணும் அப்படின்றதுனால இவங்கெல்லாம் வருவாங்க போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மாப்பிள்ளெல்லாம் வராரு. பிரியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் பொண்ணு பார்த்ததே அந்த வீட்டில் தான். இப்போ நம்ம அந்த வீட்டுக்கு தான் போக போகிறோம்.
ஆமாம், அந்த வீடியோ கூட இருக்கும்.
ஆ இருக்குது.
Malar Amma Samayalலே பார்த்துருப்பாங்க, என்ன இந்த வீடு Malar Amma Samayalலையும் பொண்ணு பார்க்க வந்ததுன்னு போட்டிருக்கேம்மா.
இல்லை, பிரியா சேனலில் தான் போட்டுக்கிறோம், அதை நம்ம சேனல் அப்படியா?
ஏன் பொண்ணு
ம் அதில் இருக்கும், அந்த வீடு இருக்கும்.
அப்புறம் வந்து அந்த வீடு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் பால் காசு வந்து ஒன்றா லிங்க்கு கொடுக்குறோம். இதில் அந்த வீடு இருக்கும்.
அப்படியா?
ஆமாம், எடுத்திருப்போம்.
பால்காசம் தான் இருக்கும்.
நம்ம சும்மா பால் காய்ச்சது மட்டும் எடுத்திருப்போம்.
தெரியல. ஆனால் பொண்ணு பார்க்க வந்தது அங்கே தான் சொல்லிட்டு வீடியோ போட்டோம்.
ஆமாம், பிரியா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பொண்ணு பார்க்க வந்தது அந்த வீட்டுக்கு தான் வந்தாங்க.
நிறைய பேர் கூட கேட்டாங்களே, பீரோவில் விஜயகாந்த் ஃபோட்டோவெல்லாம் இருக்கே அப்படின்லாம் கேட்டாங்களே.
நான் காட்டுவேனே நான், அதுக்கப்புறம் போவே இல்லைங்க விஜய்.
அவன் கேட்டாங்க, இதெல்லாமே அந்த வீடியோவில் கேட்டாங்க நிறைய பேர்.
ஜெயலலிதாவுடைய ஃபோட்டோவும் அந்த அம்மா ஃபோட்டோவும் விஜயகாந்த் ஃபோட்டோ ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
விஜயகாந்த் ஃபோட்டோவும் இருக்கும்.
அதனால் அவங்க ஃபோட்டோவை நான் வந்து என்னுடைய பீரோவில் ஒட்டி வச்சுருப்பேன் பல வருஷமாக.
அதெல்லாம் ஞாபகம் இருக்கும் அவங்களுக்கே. சரி, இப்போ அங்கே தான் போகிறாங்க அம்மா வீட்டுக்கு.
ஆமாம்,
அதாவது ரொம்ப நாளாக போயிட்டு போயிட்டு வந்தாலுமே வீடியோ வந்து எடுத்ததே இல்லை. ஸ்டாக்கு ஸ்டாக் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டா அப்புறம் அங்கே போய் என்ன வேலை?
எடுத்ததில்லை. உங்களுக்கே தெரியும் நமக்கு செடி கொடி மரத்தோட வாழணும்னு ஆசைன்னு சொல்லிட்டு நிறைய செடி வச்சுருப்போம்.
ஆனால் ஆமாம், ஆனால் அம்மா ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க, அங்கே போகிறோம் வரோம்னா அந்த ஊரெல்லாம் காமிக்கலாம், எவ்வளோ அழகாக இருக்குது, ஏன் அதையெல்லாம் வீடியோவே எடுக்காமல் வந்துட்டு இருக்கோம்னு ரொம்ப நாளாக ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. சரிம்மா இந்த வாட்டி போனீங்கன்னா வீடியோலாம் எடுத்துகிட்டு வாங்க, எடுங்க, நல்லாயிருக்கும் அந்த இடம்.
நான் வச்ச மாங்காய் செடி கொய்யா செடியெல்லாம் மரமாகி மரம் பிடிக்காம காயெல்லாம் காய்ச்சிது.
ஆமாம்,
அதெல்லாம் உங்களுக்கு காட்டவே இல்லை நான்.
அதனால் சரி இந்த வாட்டியாவது போனால் நான் வீடியோலாம் எடுக்கிறேன் அப்படின்னாங்க.
ஆமாம்,
வீடியோ மட்டும் எடுக்கிறேன்னாங்க. போடா போயிட்டு போயிட்டு ஒரு வாரத்தில் எப்படி வர்றது, குறைஞ்சது ஒரு மாதமாக நான் தங்கி அந்த ஊரை ஃபுல்லாக வீடியோ எடுத்து தான் வருவேன்.
இல்லை இனிமேல் வந்து எங்கள் பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே தானே அங்கே கெஸ்ட்டாக போனோம், இங்கே தானே நாங்கள் இருந்து வீடியோ எடுத்தோம். பையனுக்கு சொல்லிட்டேன், ஏ நான் அங்கே வீடியோ எடுப்பேன், இங்கே தான் நான் கெஸ்ட்டாக
இப்போ என்னை இப்போ என்னைய கெஸ்ட்டாக கூப்பிட்றாங்க அங்கே.
இங்கே தான் நாங்கள் கெஸ்ட்டாக வருவோம். ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பிடிச்ச இடம்னா ரொம்ப பிடிக்கும். சரி, இங்கேயே கல்யாணம் ஆனதுலேருந்து பிரியாவுக்கு பண்ணுறது போக்குவரத்து, பிரியாவும் இங்கேயே இருந்ததுனால அதிகமாக போகவே முடியலைங்க.
மாப்பிள்ளைக்கு இங்கே வேலை அப்படி இப்படி இருந்ததுனால பிரியா செட்டில் ஆயிடுச்சு இங்கே.
ஆ போகவும் ஆமாம் போக முடியல. இப்போ வந்து பிரியாவும் அவங்க ஊர் பக்கம் போயிட்டாங்களா, ஆத்தூர் பக்கம். நமக்கு போக்குவரத்தும் அதிகமாக இருக்கும், போயிட்டு வரணும் பார்க்கணும் செய்யணும்னு. பையனை பார்க்க வரணும், சண்டரில் நம்ம இந்த மாதிரி ஜாலியாக இருக்குன்னு சொல்லிட்டு
ரெண்டு பக்கம் போயிட்டு வரலாம்.
இப்போ இனிமேலே நீங்கள் அந்த வீட்டில் வந்து நம்மளுடைய வீடியோ, கிராமத்து வீடியோ நல்லா அழகாக அங்கே சுற்றி என்னென்ன இருக்குது, அந்த ஊரில் என்ன ஃபேமஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியலன்னா நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுங்க அந்த ஊர் என்ன ஃபேமஸ்ஸு.
மெயினாக தக்காளி சாதம் ஒரு கோடி பேர் போனதுக்கு காரணமே நீங்கள் தான்.
ஆமாம்,
அதே மாதிரி இப்போ இருக்கிற எல்லா வீடியோவும் அதே மாதிரி போகணும். உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும்.
என்னென்ன சொல்லுங்க, நீங்கள் நல்லா எடுத்து போடுங்க பார்க்குறேன்.
நீங்கள் கமெண்ட்ல நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள், இந்த வீடு நல்லா இருக்குமா, நீங்கள் இங்கேயே இருங்க, இந்த வில்லேஜில் இருங்க, நிறைய வீடியோ எடுத்து போடுங்க, சேலம் பக்கம் இருக்கிறவங்க இங்கெல்லாம் வந்து போடுங்க, இங்கெல்லாம் இருக்குது வாங்கன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து வீடியோ எடுத்து போடுவோம்.
ஆமாம், வீடியோ சூப்பராக இருக்குது.
இதில் என்ன ஒன்றுனா, அந்த வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு அந்த பாத்திரங்க இப்போ மறுபடியும் அந்த வீட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சம் போக போகுது.
ம் ஆமாம்.
சில சில பாத்திரங்கள் மட்டும் வீடியோக்கு தேவையானது மட்டும்
அதாவது டிஷ் எல்லாம் வச்சுருந்தாங்களா சண்டரைக்கெலாம், மறுபடியும் இங்கே எடுத்துகிட்டு வந்து டிஷ்ஷு கனெக்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இங்கே டிஷ்ஷை யூஸ் பண்ணுறதில்ல, நெட்லேயே எல்லாத்தையும் ஓடிடிலே பார்த்துட்றாங்க.
ஆனால் இங்கே வந்து போடுறதே இல்லை எல்லாமே.
டிஷ் எல்லாம் இருக்குது. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் தேவையானதெல்லாம் எடுக்கிறேன்னு சொன்னாங்க. ஆர்ஓ மெயினாக அங்கே தேவை. ஏன்னா அங்கே வந்து போர் தண்ணி தான் அங்கே.
மேட்டூர் தண்ணி வருது, ஆனால் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை அப்படி
பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை வரும்.
ஆ ரொம்ப அதனால்
வரும்.
ஸ்டோர் பண்ணி வைக்கிறது இல்லை நம்ம அதை.
அதுவும் இப்போ நாங்கள் கொஞ்சம் மாடி மேலே போயிட்டுங்களா, ஃபஸ்ட் ஃப்ளோரில் தூக்கினெல்லாம் வர முடியும்.
அதனால் ஒரு சில பொருளெல்லாம் அங்கேருந்து கொண்டு வந்ததுனால அம்மா மறுபடியும் நான் எடுத்துக்கிறேன்டா அப்படின்னாங்க. அதனால சரி ஆர்ஓ மெயின் தேவை, சரி ஆர்ஓ எடுத்துக்கோங்க. ஏன்னா போன வாட்டி அங்கேருந்து தான் கொண்டு வந்தோமே.
ஏன்னா எல்லாமே சும்மா தான் இருக்குது இங்கேயும் மேலே பாத்திரங்கள்லாம்.
ஆமாம். ஆனால் இப்போ இங்கே பிரச்சனையே இல்லைம்மா, தண்ணி இங்கே பிடிச்சி வச்சிருமா.
இங்கே இருக்கும்போது பிடிச்சி வச்சுக்கிறோம்.
நம்ம மூணு பேருக்கு இது எவ்வளோ நாள் வருது இங்கே.
தண்ணி எப்பவுமே வருதுங்க, நல்லா இருக்குது, பிரச்சனை கிடையாது. அங்கேயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை தண்ணிக்கெல்லாம். நம்ம வந்து உப்பு தண்ணி எப்பவுமே டேங்க் நமக்கு தனியாக வச்சு எல்லா வசதி இருக்குது. குடிக்கிற தண்ணி மட்டும் கீழே இருந்து தூக்கின்னு வரணுங்களா, அதை மட்டும் எடுத்துக்கிட்டோம்.
ம் அதனால் ஆர்ஓ முக்கியம்.
அப்புறம் எல்லாமே ரெண்டு ரெண்டாக இருக்கும் நம்ம வீட்டில், ஏற்கனவே இருந்தது. இவங்க பசங்க இவங்க இங்கே யூடியூப்னால வீடு பார்த்ததுக்கப்புறம் இவங்களா கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் வாங்கிக்கணும்.
அது கிச்சன் சேனல் வச்சுங்கிறதுனால பிரியா எல்லாத்தையும் வாங்கிடுச்சு.
ஆ எல்லாம் வாங்கிடுச்சு.
ம்.
வாங்கினதுல பாதி பிரியா கொடுத்ததும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சாமான் அப்படியே தான் நாங்கள் விட்டுட்டு போகிறோமே எல்லாம். ஏன்னா நம்ம இங்கே தானே வரப்போகிறோம், போயிட்டு போயிட்டு வரப்போகிறாங்கன்றதுனால கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரம் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தது மட்டும் தான் நான் எடுத்துன்னு போகிறேன் நான். இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறோம். இதெல்லாம் எப்படி எடுத்துன்னு போகிறதுன்னு தெரியல.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுக்க போகிறோம்.
ஆமாம், இதெல்லாம் எடுத்து இப்போ வச்சுட்டு நம்ம கிளம்ப போகிறோம்.
ஸோ அந்த ஊரை சேலத்தை நோக்கி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு கிளம்பிட்டீங்க.
ஆமாம்
சேனல் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போகிறீங்க.
போகிற வழியெல்லாம் பார்த்துட்டு போவோம்.
ஆமாம், சேலத்தில் சேலத்தில் இவங்களுக்கு கண்டென்ட் நிறையா இருக்கும்.
ரெண்டாவது அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு
ஆமாம், ஏன்னா நாங்கள் போகிற ஊர் அந்த மாதிரி அவ்வளோ ஃபேமஸ் அந்த ஊரில் எங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆரம் ஆனால் நல்லா நம்மளை பழைய வியூவர்ஸாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்மளை பார்த்துருப்பாங்க.
ஏன் நான் இல்லை இல்லை போ போன முறை நாங்கள் போனோம் பத்தியா?
அப்பா சமைச்ச வீடியோஸ் பார்த்துருப்பாங்க. நம்ம மீன் வாங்கி சமைச்சது, அப்பா உட்காந்து சிக்கன் சில்லிலாம் சமைச்சு போட்டார்.
ஆமாம், ஃபஸ்ட்டு போட்டிருக்கோம்ல அதெல்லாம்.
அதெல்லாம் இருக்குது Malar Amma Samayal. அப்பயே அவங்களுக்கு தெரியும் இவங்க இவங்க சேலத்தில் இருந்து தான்.
ஆமாம், நாங்கள் போன முறை போனப்போ அந்த பக்கம் என்ன ஊர், தின்னப்பட்டி, தொப்பூர், அவங்கெல்லாம் ரெண்டு மூணு பேர் வந்து ஓமலூரில் வந்து எங்களை கேட்டாங்க, நீங்கள் Malar Amma Samayal தானே அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஆ ஆமாம். ஸோ நம்ம ஆரம்பத்துலேருந்தே பழகுறவங்களுக்கு தெரியும், சேலத்துலேருந்து தான் கோயம்புத்தூருக்கு வந்தோம்னு. அப்பப்போ போவாங்க, ஆனால் வீடியோ எடுக்க வாய்ப்பு இல்லை. இப்போ கொஞ்சம் நாங்கள் வீடியோ எடுக்கிறோன்னு சொல்கிறாங்க. சரி, அம்மா ஆசைப்படி எடுக்கட்டும்.
பிரியா கல்யாணம் ஆனதுலேருந்து ரொம்ப போகாமல் இங்கேயே இருந்துட்டோம் நாங்கள்.
ஆமாம், அது டைட்டாக போயிடுச்சு ஒர்க்கு எல்லாருக்குமே.
ஆ ஆனால் உங்களை கண்டிப்பாக அந்த ஊர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இயற்கையான இடத்துக்கு தான் உங்களுக்கு கொண்டு போக போகிறேன் நான். இப்போ நம்ம இதெல்லாம் எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டு, ஏன்னா ஒம்பது பத்தரை ராவு காலன்றதுனால நம்ம பத்தரை மணிக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேட்டாக கிளம்புறோம்.
ஆஸ் யூஷுவல் இதில் மட்டும் எங்கள் அம்மா காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க கிளம்புறதுல.
அப்புறம் எடுத்துன்னு போகிறதுக்கு குருமா ரெடியாக இருக்குது.
ஆமாம்,
காலையிலேருந்து தக்காளி தொக்கு பண்ணிட்டேன், இட்லி செஞ்சுட்டேன், காட்டுறோம்
நைட்டு செஞ்ச சிக்கன் குழம்பு, பூரி, அப்புறம் இட்லி, தக்காளி தொக்கு, இட்லி சாப்பிட்டாச்சு.
எல்லாமே.
ஆனால் இன்னும் செஞ்சுட்டே இருக்காங்க.
ஆமாம், அது எடுத்துன்னு போவோம்ல தக்காளி தொக்கு இதெல்லாம் எடுத்துன்னு போகிறதுக்கு.
எல்லாம் சாப்பிட்டாச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக காலையில் சாப்பிட வேண்டியதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டுட்டோம். அதனால் அப்படிதான் மதியத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க வெஜ் குருமா.
ம்
அப்பாவுக்கு வந்து சட்னி சாப்பிட்டாரு, தக்காளி தொக்கும் செஞ்சாங்க.
காயெல்லாம் போட்டு குருமா செஞ்சுட்டு சப்பாத்தி செஞ்சு எடுத்துன்னு போயிட்டா வழியில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு.
ட்ராவலில் சாப்பிட்டுக்கலாம், மீதி இருக்கிறத வீட்டில் சாப்பிட்டுக்கலாம்.
வீட்டில் போய் சாப்பிட்டுக்கலாம். எல்லாம் எடுத்துன்னு போயிட்டு எல்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு சரியாயிடும். அதனால வந்து சப்பாத்தியே செஞ்சிடுமா. நம்ம வீட்டில் வந்து சப்பாத்தி பைத்தியம் நம்ம பையன் தான். அதனால் பாருங்கள், மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். செஞ்சு பாக்ஸில் போட்டு எடுத்துக்கின்னு இதெல்லாம் எடுத்து பேக் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
ஆமாம், அப்படியே போகலாம் வாங்க.
வழியில் நம்ம அப்படியே பார்த்துட்டே போவோம்.
இதெல்லாம் எல்லாம் எடுத்து வைக்கணுமாம்மா காரில்?
ஆமாம், எல்லாம் எடுத்து வைக்கணும்.
சும்மா ரெண்டு பேக்கு துணி பேக்கு,
ஆமாம், எடுத்து வச்சுட்டு அப்படியே போகிற வழியில் பார்த்துக்கலாம்.
ம்
ரெண்டு துணி பேக்கு, ஆர்ஓ வாட்ரு, சில சாமான், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை.
ம் ம் ஆர்ஓ தான் மெயின் வேணும். அப்புறம் டிவி பக்கம் டிஷ்ஷு வேணும்.
ம்
என்ன
ஏன்னா இங்கே தான் டிஷ்ஷே யூஸ் இல்லையே. சரி, அப்படியே பொறுமையாக கிளம்புவோம்.
ம்.
ம் எடுத்து வைக்கலாம் வாங்க.